அப்பா கடவுளே, நான் செய்கிற இந்த வேலையில் எந்த ஒரு இடையூறும் எந்த ஒரு பிரச்சனையும் வராமல் நீ தான்ப்பா பார்த்துக்கணும்.
ஹலோ அப்பா.
சொல்லுங்கண்ணு.
எங்கப்பா இருக்க? ஸ்கூலுக்கு டைம் ஆச்சுப்பா, சீக்கிரம் வந்து விடுப்பா.
அப்பா கொஞ்சம் வேலையாக இருக்கேன். நீ வழக்கம் போல் பக்கத்து வீட்டு அங்கிள் கூடயே போயிடுப்பா.
சரிப்பா, நான் பக்கத்து வீட்டு அங்கிள் கூடயே போய்க்கிறேன்ப்பா.
சரியா? வச்சுட்டுமா? சரி, நம்ம வேலையை ஆரம்பிப்போம். பொண்ணை கிட்ட கொண்டு வரத்துக்குள்ளே நான் படாத பாடு பட வேண்டியது இருக்கேன்.
தேவாமிர்தம்.
தேவாமிர்தம் பேசு. சொல்லுடா செல்லம்.
அப்பா எங்கப்பா இருக்க? இன்னைக்காச்சும் வந்து விடுவியா விட மாட்டியா?
அப்பா இன்னைக்கும் கொஞ்சம் வேலையாக இருக்கேன்டா, புரிஞ்சுக்கடா செல்லம்.
சரி, நானே போய்க்கிறேன்.
சொல்லுடா செல்லம்.
ஹலோ அப்பா, இன்னைக்கு ஸ்கூலில் ஸ்காலர்ஷிப் தராங்கப்பா.
என்ன சொல்கிற? அது அக்கௌண்ட்டில் ஏறும்.
அப்படியா?
அப்படியா?
உனக்கு தான் நிறைய வேலை இருக்குமேப்பா, நான் பக்கத்து வீட்டு அங்கிளே அழைச்சிட்டு போட்டா?
வேணாம் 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 வேணாம். அப்பா நானே வரேன்டா.
வேலை.
அப்பாவுக்கு அதை விட வேற என்னடா முக்கியமான வேலை இருக்கு? இதோ உடனே வரேன்.
சரிப்பா. ஐயா ஜாலி. அப்பா, ப்ரேயர் முடிச்சுட்டு யாருமே காணோம். போய் சார் ஃப்ரீயாக இருந்தால் கேட்டு வந்துடுறேன்ப்பா.
சரிப்பா, போயிட்டு சீக்கிரம் வா.
பா சாரிப்பா, என் சார் வேலையாக இருக்காராம்ப்பா, நாளைக்கு வர சொல்கிறாரு.
அப்படியா? சரிப்பா, சரி நீ போ, பாய்ப்பா.
சரி சரிப்பா, பாய்ப்பா.
ம், நாளைக்கா? சரி விடு, நம்ம பணம் தானே, பார்த்துப்போம்.
இங்கே வெயிட் பண்ணுங்கப்பா, போய் பார்த்துட்டு வந்துடுறேன்.
ஆ சரிப்பா.
பா இன்னைக்கு இல்லையாப்பா, நாளைக்கு தானேப்பா. நாளைக்கு வாப்பா, பாய். பா இன்னும் கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுப்பா, போய் பார்த்துட்டு வந்துடுறேன்.
நீ உன் கிளாஸுக்கு போ, நான் உன் வாத்தியாரை பார்த்து கேட்டுக்கிறேன். சார் வணக்கம் சார்.
ஆ வாங்க சார். என்ன சார், யாரை பார்க்கணும்?
சார் என் பையன் 9th standard ஸ்கூலில் படிக்கிறான்.
பேர்?
பேர் நிதின்குமார்.
ஆ சரிங்க, சொல்லுங்கள்.
சார் ஸ்காலர்ஷிப் நேரில் கொடுக்குறதா கேள்விப்பட்டேன். 4 நாளாக அலைஞ்சிட்டு இருக்கேன்.
இல்லையே, நாங்கள் ஸ்காலர்ஷிப் யாருக்கும் கையில் கொடுக்கறது இல்லையே. இப்போ போட்டு 2 மாதம் ஆச்சு சார். ஆல்ரெடி அது அக்கௌண்ட்டில் ஏறி இருக்கும்.
அப்படியா?
ஆ ஆமாம் சார், நீங்கள் போய் அக்கௌண்ட்டை செக் பண்ணி பாருங்கள்.
சரிங்க sir. Sir thank you sir.
சரி.
நம்மளே பெரிய தில்லாலங்கடி, இப்போ நம்மளை விட பெரிய தில்லாலங்கடியாக இருக்கானே.
சாரி சார், தெரியாமல் அடிச்சிட்டேன் சார்.
படிக்கிற மாதிரி தான் நீ என்ன வேலை பண்ணிகிட்ருக்க?
அது நான் என்ன சார் பண்ணேன்
உன் தில்லாலங்கடி வேணால் தெரியாது நினச்சிட்டு எனக்கு.
சார்? அது
நல்ல மூளை படிக்கிறதா இருந்தால் படி, இல்லைன்னா நான் உன்னை ஸ்கூலை விட்டு அனுப்பிவிட்ருவேன்.
சார், நான் வேணும்னு பண்ணல சார், சாரி சார்.
அப்புறம் வேறு எதுக்காக பண்ண?
சார் எல்லா ஸ்டூடெண்ட்டும் அவங்க அப்பா கூட வந்திருக்காங்க சார். நான் ஒரு நாள் எங்கள் அப்பா கூட வந்து நீங்கள் பார்த்துருக்கீங்களா சார்?
ம்.
சார், இதுக்காக நான் எத்தனை நாள் சார் ஏங்கியிருக்கேன். இந்த ஃபீலிங் எனக்கு மட்டும்தான் சார் தெரியும். என்னை மன்னிச்சிடுங்க சார்.
சரிப்பா, அழுவாத. உனக்குள்ளே இவ்வளோ வேதனை இருக்குன்னு எனக்கு தெரியாமல் போச்சு. நாட்டில் சில அப்பாக்கள் இப்படி தான் தவறு பண்ணுறாங்க. அவங்க எப்போ தன்னோட தவறை உணர்றாங்களோ அப்போ தான் உன்னை போல் மாணவருடைய எதிர்காலம் சிறப்பாக அமையும்.
எங்கள் அப்பா ரொம்ப நல்லவர் சார். அவர் மாறணுன்னு தான் சார் நான் இந்த மாதிரிலாம் பண்ணுறேன்.